அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பான வணக்கங்கள். வாங்க, நாம இன்றைக்கு இந்த காணொலியில் வாடகைக்கு வந்துள்ள நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான நிலம். ஒரு பண்ணைகள் வைப்பதற்கு நீங்கள் வந்து ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்கும். இந்த இடத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர். நல்ல சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நிலத்துக்குள்ள ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வர்றதுக்கும் நல்ல சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் மின்சார இணைப்பு வசதியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பண்ணை வைப்பதற்கு தேவையான தண்ணீர் வசதி, மின்சார வசதி, நல்ல சாலை வசதி என அனைத்துமே இந்த நிலத்தில் இருக்குது. இந்த நிலம் தான் வந்து வாடகைக்கு வந்திருக்கு. இப்போது வாடகை தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திற்கு 35,000 ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. 35,000 எதிர்பார்க்குறாங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை வையாவூர் என்ற இடத்துல அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. படாளம் டு வேடந்தாங்கல் போகிற சாலையில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. செங்கல்பட்டுக்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் சென்னையை ஒட்டி ஒரு ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கு ஒரு இடம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அனைத்து வசதிகளுமே இருக்குது. தண்ணீர் வசதி, சாலை வசதி, மின்சார வசதி என அனைத்து வசதிகளுமே இந்த நிலத்தில் இருக்குது. நீங்கள் இந்த நிலத்தை நேரில் பார்வையிட விரும்புகிறீங்க இல்லை நிலத்தோட உரிமையாளர் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து விளக்க உரையில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இதே போன்று உங்ககிட்ட விவசாய நிலங்கள் குத்தகைக்கு இருக்குது அப்படின்னா எங்களை 8220247587 என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.